தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஏக் கிலோ ஆலூ, தோ கிலோ பியாஜ். எங்க வந்து இந்தி-ல போர்டு வைக்கிற? இது தமிழ்நாட்டு மண்ணு பையா. கடுப்பான மயிலாடுதுறை மக்கள். சர்ச்சையை கிளப்பும் ஸ்லேட்டு மேட்டர். சென்னை போன்ற பெருநகரங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் காணப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் தற்போது தமிழ்நாடு முழுவதும் பரவி தெற்கே உள்ள கன்னியாகுமரி மாவட்டம் வரை சென்று மீன்பிடி தொழில் வரையிலான அனைத்து தொழில்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் பறிபோகின்றன என்ற குரலும் அடிக்கடி ஒலித்து வருகின்றன. பொதுவாக வட இந்திய தொழிலாளர்கள் என்று இவர்களை அழைத்தாலும் ஒரிஷா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் என பொதுவாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாநிலங்களிலிருந்து பிழைப்பு தேடி வருகின்ற தொழிலாளர்களே இவர்கள். இந்த தொழிலாளர்கள் புலம்பெயர்தலுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதில் முக்கிய காரணம் வேலை வாய்ப்புகள் அம்மாநிலங்களில் இல்லாத காரணம் மற்றும் சாதிய பாகுபாடு உள்ளிட்டவையே பிரதான காரணங்களாக இருக்கின்றன. இவ்வாறு வருகின்ற தொழிலாளர்கள் ஆரம்பத்தில் கட்டுமான தொழிலில் மட்டுமே பெரும்பாலும் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் தற்போது பெரிய உணவகங்கள் தொடங்கி சூப்பர் மார்க்கெட், கோழிப்பண்ணை, ஆழ்துளை கிணறு வெட்டுதல், நட்சத்திர விடுதிகள், சலூன் கடைகள் என பல்வேறு சிறு வணிக நிறுவனங்களிலும் வேலைக்கு அமர்ந்துவிட்டனர். அது மட்டுமல்லாமல் மாநகராட்சி தூய்மை பணி உள்ளிட்ட தொழில்களில் கூட கால் பதித்த இவர்கள் மீனவர்களின் பாரம்பரிய தொழிலாக கருதப்பட்ட மீன்பிடி தொழிலையும் விட்டு வைக்கவில்லை. இப்படி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் குவிய தொடங்கிய வடமாநில தொழிலாளர்கள் தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்திலும் அதிகரித்துள்ளதாக தெரிகிறது. இதன் வெளிப்பாடாக இந்த பகுதியில் கட்டுமான பணிகளில் இவர்களே அதிக அளவு இருக்கின்றனர். இதனால் உள்ளூர் தொழிலாளர்கள் மீது கட்டுமான நிறுவனங்களோ அல்லது முதலாளிகளோ அலட்சியம் காண்பித்து அவர்களை புறக்கணிக்கும் சூழலும் உருவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற மாவட்டங்களைப் போலவே இந்த மாவட்டத்திலும் ஆரம்பத்தில் கட்டுமான தொழிலில், பிறகு மெல்ல மெல்ல இந்த பகுதியில் உள்ள உணவகங்களில் மேசை துடைக்கும் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். அதன் பிறகு உணவகங்களில் பணிபுரிகின்ற சமையல் மாஸ்டர்களுக்கு உதவியாக பணிபுரிந்து சமையல் வேலையை தெரிந்து கொண்ட பிறகு மாஸ்டர் வேலைக்கும் தாவியுள்ளனர். இது குறித்து உணவக உரிமையாளர்களிடம் கேட்கும்போது, பொதுவாக இந்த பகுதியில் உள்ள ஹோட்டல்களில் பணிபுரியும் மாஸ்டர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது வழக்கம் என்றும், ஆனால் அதே வேலையை வடமாநில தொழிலாளர்கள் செய்யும் போது அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் மட்டுமே கொடுத்தால் போதுமானது என்றும் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இவர்கள் தங்களின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மயிலாடுதுறை மகாதான தெருவில் உள்ள ஒரு காய்கறி கடையில் காய்கறிகளின் விலைப்பட்டியல் தமிழ் மொழியுடன் சேர்த்து இந்தி மொழியிலும் தனித்தனியாக ஸ்லேட்டில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கடைக்கு சென்ற உள்ளூர் வாசிகள் பெரும் அதிர்ச்சியோடு அந்த கடைக்காரர்களை பார்த்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இது குறித்து கடைக்காரரிடமும் முறையிட்டுள்ளனர். அப்போது கடைக்காரர் வாடிக்கையாளர்களிடம் முறையாக பதில் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் இது குறித்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் உள்ள காய்கறி கடைகளில் இந்தியில் விலைப்பட்டியல் தொங்குவதாக விமர்சித்துள்ளனர். இதனால் இந்த பிரச்சனை மயிலாடுதுறை பகுதியில் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக கடை உரிமையாளர்களிடம் கேட்டபோது இப்பகுதியில் அதிக அளவிலான வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் ஜெயின் சமூகத்தினர் வசித்து வருவதாகவும், இதனால் காய்கறிகள் வாங்க வரும் வட மாநிலத்தவருக்கு விலைப்பட்டியல் சரியாக தெரியாத காரணத்தால் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாகவும் கூறியிருக்கிறார். இதன் காரணமாகவே இவ்வாறு விலைப்பட்டியலை ஹிந்தியிலும் எழுதி வைத்துள்ளதாக கூறுகிறார்கள். இதனால் வடமாநில தொழிலாளர்கள் இந்த கடைக்கு ஏராளமாக வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் காய்கறி கடைகளில் வைக்கப்பட்டிருந்த விலைப்பட்டியல் ஸ்லேட்டில் விலைப்பட்டியல் இந்தியில் எழுதியிருந்ததால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.